தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவும் உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்கள்.
பாலா, அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது உள்ளிட்ட அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது என்றும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை கட்சிக்கு இரட்டை இலட்சணம் ஒதுக்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்து ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திற்கு மனுக்கள் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த மனுக்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீட்டு உத்தரவின்படி இந்த உட்கட்சி விவகாரம் குறித்து விசாரிக்க அதிகார வரம்பு உள்ளதா என்று ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்து 7 வாரம் கடந்த பிறகும் அதிகார வரம்பு குறித்து இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படலை என கூறி இந்த ஆரம்ப கட்ட விசாரணைக்கு கால வரம்பு நிர்ணயிக்க வேண்டும் என்றுதான் அதிமுக பொதுச் செயலர் தரப்பில் ஒரு புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தயாராக வேண்டிய சூழலில் தேர்தல் ஆணையம் ஆரம்ப கட்ட விசாரணை நடத்தாமல் இருப்பது தேவையற்றது, இது தேவையில்லாத தவறான தகவலை பரப்ப வழிவகுக்கும் என்றும் ஒரு விஷயம் தெரிவிக்கப்பட்டது. அதே போல தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்த கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வாய்ப்புள்ளதால் ஆரம்ப கட்ட விசாரணை தேர்தல் ஆணையம் தாமதப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த மனு இன்று நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் சுரேந்தர் அமர்வு விசாரணைக்கு வந்தது. அப்போது இபிஎஸ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற இந்த உத்தரவுப்படி தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி 2 மாதம் நிறைவடைந்த பின்னரும் அது தொடர்பாக எந்த உத்தரவும் தற்போது வரை பிறப்பிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். இந்த தேர்தல் நெருங்கும் நிலையில் விரைவாக உத்தரவு பிறப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதையடுத்து இந்த விஷயத்தில் எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பது குறித்து கேட்டு தெரிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞருக்கு அறிவித்த நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜூலை 4ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறார்கள். பாலா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.